கோஹினூர் வைரம்: இந்தியாவிலிருந்து பெறப்பட்ட அரிய நீல வைரம் சுவிட்சர்லாந்தில் ஏலத்துக்கு வருகிறது. தற்போதைய தெலுங்கானா மாநிலம் கொண்டாவில் கிடைத்த இந்த 23 கேரட் வைரம் அதிக விலை மதிப்பு உடையதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. வருகிற 14ஆம் தேதி ஜெனீவாவில் நடைபெறும் ஏலத்தில் இந்த வைரம் 300 முதல் 430 கோடி வரை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபல பாரிஸ் நகை வடிவமைப்பாளர் ஜார்ஜ் வடிவமைத்த மோதிரத்தில் பொருத்தப்பட்டுள்ள இந்த வைரம் ஒரு காலத்தில் இந்தியாவின் இந்தூர் மற்றும் பரோடா அரச குடும்பங்களின் சொத்தாக இருந்தது. அரச குடும்ப வரலாறு, அபூர்வ நிறம் மற்றும் பெரிய அளவு ஆகியவற்றால் கோல்கொண்டா நீல வைரம் உலகிலேயே மிகவும் அரிய நீல வைரங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்று கிறிஸ்டிஸ் ஏல நிறுவனத்தின் நகை பிரிவு உலகத் தலைவர் ராகுல் கடாக்கியா தெரிவித்துள்ளார். இந்த வைரத்தின் வரலாறு 4ஆம் நூற்றாண்டுக்கும் முந்தையதாகும். மிகவும் பிரபலமான மேற்கண்ட நீல வைரம் 20ஆம் தேதி நூற்றாண்டில் இந்தூர்.